ஒரே ஒரு பாலிசி ஒரே ஒரு
சார், அதை தான் சொல்றேன் சார், அவர் சொன்னா அது தப்பு இல்லை, நாங்க சொன்னா தப்புங்கிறாரு.
ஆமாம், ஒரே ஒரு பாலிசி டிசிஷன் தான் சார். எங்களை பொறுத்த வரைக்கும் வேலை நிறுத்தம் இருக்கக்கூடாது. இப்போ அவர் அறிக்கையில் என்ன கொடுத்துருக்காரு? நீங்கள் ஆரம்பித்தா நாங்கள் லெட்டர் கேட்போம். தயாரிப்பாளர் நீங்கள் முதலாளியாக, த பணம் போடுறவங்களா, நாங்கள் பணம் போடுறவங்களா? லெட்டர் நீங்கள் எப்படி கேட்கலாம்? மொதல் அதுவே குற்றமாச்சு. நீங்கள் வேலை நிறுத்தம் செய்வீங்கன்னு எல்லா இதுக்கும் சொல்கிறீங்க. வேலை நிறுத்தம்னு சொல்கிறதே இன்றைக்கி சட்டப்படி குற்றம். சிசிஐல வந்து அது பெரிய குற்றமான ஒரு விஷயம். ஆஹ் ஒரு பணம் போட்டு அஹ், இது பண்ணுறாங்க. இது சங்கங்களுக்கான பிரச்சனை. நீங்கள் இண்டிவிஜுவலாக போய் டார்கெட் பண்ணுறீங்க. நீங்கள் சங்கம்னா சங்கத்தோட மோதுங்க, இண்டிவிஜுவலாக டார்கெட் பண்ண மு கூடாது. பொறுத்த வரைக்கும் செல்வமணி சார் வந்து அதை வந்து அஹ், சொன்னது எனக்கு அவர் நிதானத்தை கடைபிடிச்சி இவ்வளோ வருஷமாக இந்த தொழில் அமைப்பில் இருந்து இங்கே தயாரிப்பாளர் சங்கத்துலேயும் மெம்பர் தான். அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும். அவர் நிலை தடுமாறி பேசுகிறாருன்னு தான் என்னோட இதாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ இது ஆக வேண்டிய அவசியம் இல்லை.